அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷம் ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்குமே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் வரைக்குமே மேஷ ராசிக்குரிய நட்சத்திர பலன்கள். இந்த மேஷத்துல பிறந்த நீங்க எப்போதுமே சிங்கம் போல இருப்பீங்க. ரொம்பவும் திறமையோடு செயல்படக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மேஷ ராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கி வழியாக உற்று நோக்கி பார்க்கும்போது மேஷம் அப்படிங்கிறது ஒரு ஆட்டோட வடிவமாக தெரிவதை பார்க்கலாம். அதே மாதிரி மேஷம் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்குரியது. அதற்கு அதிபதி வந்து சூரியன். எனவே நீங்கள் வந்து உங்களை விட உங்களோட குழந்தைகள் வந்து பார்த்தீங்களா புத்தி கூர்மையாகவும் செல்வ வளம் பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயே உங்கள் ராசிக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த மேஷ ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறாரு. இந்த ராசியில பிறந்தவங்க கிட்ட செவ்வாயின் தாக்கமானது அதிகமாகவே இருக்கும். நான்கு சகோதரர்களுக்கு இடையில நீங்க பிறந்திருந்தா கூட உங்களோட அறிவானது பலத்தால நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனா கூட உடன் பிறந்தவர்களிடம் அதிக அன்புடன் இருப்பீங்க. சில நேரங்கள்ல உடன் பிறந்தவங்க உங்களை புரிந்து கொள்ளவில்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் உங்ககிட்ட இருக்கும். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த நம்மளுடைய மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு, சாதகமா அமைஞ்சிருக்கா, கிரக நிலைகள் அல்லது பாதகமா அமைஞ்சிருக்கா அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் குரு, சுகஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்களானது உங்களுக்கு வலம் வருது. இந்த வாரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்களா எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்தனஸ்தானத்தில் புதன் அதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால சிறப்பான பலன்களை நீங்கள் பெற போறீங்க. நினைத்த காரியங்களில் எல்லாமே தடங்கள் ஏற்படலாம் கூட, இருந்தால் கூட உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பூமி வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவிற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே உங்களோட உடன் பிறந்தவங்ககிட்ட இருந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்குங்க. கோபம் படபடப்பானது இந்த டைமில் ரொம்ப குறையிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாங்க. அதே மாதிரி அப்பப்போ மனதில் குழப்பமானது ஏற்படும். அதுக்கு நீங்கள் இன்னும் ஃபீல் பண்ண தேவையில்ல, அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம்லாம் உங்களுக்கு இல்லை. அதே மாதிரி தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் திடீர் சிக்கல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே தடைப்பட்டால் கூட உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய நேரத்தில் சேர்ந்துடும். வியாபார பொறுப்புகளை மற்றவங்ககிட்ட நீங்கள் ஒப்படைக்கும் போது கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகஸ்தாரர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக கையாளுவீங்க. அதே மாதிரி இயந்திரங்களில் பணி செய்கிறவங்க, ஆயுதங்களை கையாள்பவங்க மிகவும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை தவிர்ப்பது ரொம்பவும் சிறந்ததுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். குழந்தைங்கிட்ட அன்பாக பழகுவது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கோபம் படபடப்பானது குறையும். மற்றவங்ககிட்ட இருந்து கருத்து வேற்றுமையானது நீங்குங்க. திடீர் செலவு உங்களுக்கு இந்த டைமில் உண்டாகிறதுக்கான ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வாகனங்கள் மூலம் உங்களுக்கு செலவுகள் இந்த டைமில் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்கிட்ட பக்குவமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. வழக்குகளில் மெத்தான போக்கானது காணப்படுங்க. எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். மனதில் ஒருவித கவலையானது இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சி உங்களுக்கு பல வெற்றி பெறுங்க. சிறப்பாக படித்து நீங்கள் முடிச்சிருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் அலைச்சலானது குறையும். நீங்கள் எடுத்த காரியத்தை செஞ்சு முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். அதே மாதிரி தேவையில்லாத மனக்கவலையானது இந்த டைமில் உங்களுக்கு உண்டாகும். வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கானது காணப்படும். நிரந்தரமாக வெளியூர் பயணம் செல்லவும் இந்த டைமில் நேரிடலாம். அடுத்ததாக கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலானது ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு நீங்கள் அனுப்பும்போது கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு கவலையானது உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே உண்டாகும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க துர்க்கை அம்மன் வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க. அதே மாதிரி நீ உங்களுக்கு வீண் அலைச்சலானது குறையும்.
சரி, மேசராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தான் அமைஞ்சிருக்கு. என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். சாதகமான பலன்கள் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோமா, சூரியன் குரு வந்து இணைந்து மூன்றாம் இடத்துல இருப்பதும் அவங்க பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுவதும் ரொம்பவும் சிறப்பு. தனஸ்தானத்தில் தன குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. பத்தில் சனி ராகு அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வளப்படுத்துகிறாருங்க. வருமானத்தில் குறைவே இருக்காது. சேமிக்கும் இடமானது ரொம்பவும் சிறப்பாக இந்த காலம் உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி தொழில் உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு சாதகமான கிரக அமைப்பானது இந்த டைமில் இருக்குது. புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறவங்களாக இருந்தால் அதற்கான வாய்ப்பானது ரொம்பவும் சிறப்பாக உங்களுக்கு காத்திருக்கு. வீடு கட்டவும் வாகனம் வாங்கவும் செய்யும் கடன் முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரமானது அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும்? உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. எனவே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மூன்றாம் மனிதர்கள் தலையிட்டு அனுமதிக்காதீங்க. அது உங்களுக்கு பல சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும். மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சிறு தடங்கல்கள் உண்டு. மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்குது. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் கொஞ்சம் இறை வழிபாட்டை மேற்கொள்கிறது இந்த டைமில் ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் கவனமோடும் ஒரு வார்த்தை பேசினாலும் யோசித்து நீங்கள் பேசக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. இதனால் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானை வணங்குங்க. வேதனைகள் அனைத்துமே மறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நம்மளுடைய முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து மனதார நினைத்து டெய்லியுமே நீங்கள் விளக்கு போட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுவாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேற இது ஒரு உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி மேச ராசிக்காரருக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்களானது அமைய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் உணர்வக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். அன்றாட செயல்பாடுகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது ரொம்பவும் முக்கியங்க. வெற்றி பெற மற்றவங்களோட உதவியானது தேவைப்படும். கடினமாக நீங்கள் உழைத்தா மட்டுமே எல்லா வெற்றியில முடியும். இதன் மூலம் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் பணியிடத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த முடியும். உங்களாலேயும் முடியும் நிச்சயமாக. உங்களுடைய உணர்வுகளை உங்களோட துணைவியிடம் சொல்ல தயங்க வேண்டாங்க. சரியான நேரம் பார்த்து உங்களுடைய அன்பை காதலை வெளிப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி செயல்களில் ஆர்வம் காட்டினா உங்களுக்கு சிறப்புங்க.
எதையுமே நீங்கள் முழு நம்பிக்கையோடு நம்மளாலே முடியும், இந்த வேலை செய்யலாம், கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு செய்யுங்க. உங்களுக்கு எல்லாமே வெற்றி மேலே வெற்றியாக குவியும் வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த நம்மளுடைய மேசராசி அன்பர்கள்ட்ட பல அற்புதமான நல்ல குணங்கள் இருக்குங்க. ஆனாலும் அவங்ககிட்ட நிறைய திறமைகளும் இருக்குது. ஆனாலும் அவங்களோட சோம்பேறித்தனத்தினால தான் இது எல்லாமே வீணாகுது அப்படின்னு சொல்லலாம். உணவே நீங்கள் சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் குறைச்சிக்காங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களாலேயே காண முடியும். அந்த அளவுக்கு அற்புதங்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் எல்லா இன்பங்களுக்கும் அனுபவிக்கும். நம்மளுடைய மேஷராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய யோ காலங்கள் யோகமாக அமைய நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேசராசி நண்பர்களுக்கு எப்படி இனி வரக்கூடிய காலங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள்.